Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் மாந்திரிகத்தில் உள்ளவர்களுக்கும் ஆன்மீகத்தில் உள்ளவர்களுக்கும் பொதுவாக ஒரு குரு வேண்டும். அந்த குரு மனிதர்களாக இல்லாமல் தெய்வங்களாகவும் சித்தர்களாகவும் தேர்ந்தெடுப்பது மிகவும் சிறப்பாகும். அதே போன்று ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு குரு உள்ளார்கள். அவர்கள் முனிவர்களாகவும் சித்தர்களாலும் தெய்வங்களாலும் வழி நடத்தப்படுவார்கள். அந்த குருவானவர் நம்மிடம் வந்து விட்டார்கள் என்றால் நாம் எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலைப்பட வேண்டாம். எந்த துயரமாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், என்ன மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும் என்பதனையெல்லாம் அவர்களே கூறி விடுவார்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கின்றீர்கள் என்றால் இந்த மூலிகையை நீ தொடர்ந்து இத்தனை நாட்கள் இப்படி செய்து சாப்பிட்டு வந்தால் உன்னுடைய நோயானது தீர்ந்து போகும் என்றும், அல்லது உங்களுக்கு வேறேதேனும் ஒரு பிரச்சனை உள்ளது என்றால் இந்த மந்திரத்தை தொடர்ந்து கூறி வா, உன்னுடைய பிரச்சனையானது விலகிவிடும் என்று பல யோசனைகளையும் உங்களுக்கு வழங்குவார். நீங்கள் கேட்கலாம், தெய்வத்திடம் பேச முடியுமா அல்லது சித்தர்களிடம் பேச முடியுமா, எப்படி அவர்கள் நமக்கு இந்த அறிவுரைகளையும் மந்திரங்களையும் கூறுவார்கள் என்று. நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்து வந்தால் உங்களுடைய குருவானவர் உங்களிடம் வந்து அவர்கள் யார் என்பதனையும் எதற்காக வந்திருக்கிறார் என்பதனையும் உங்களிடம் அனைத்தையும் கூறிவிடுவார்கள். அப்பொழுது அவர் கூறும் முறையை பார்ப்போம். நீங்கள் தூக்கத்தில் இருக்கும் பொழுதோ சொப்பனத்தின் வாயிலாகவோ அல்லது நீங்கள் தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு சொப்பனம் வரும் அல்லவா? அதாவது நீங்கள் தூக்கத்தில் இருக்கும் பொழுது சொப்பனம் வரும். சொப்பனம் என்றால் கனவுதான், வேறொன்றுமில்லை. அந்த தியானத்தை நீங்கள் ஒரு நிலையில் நின்று செய்தால் அப்பொழுது உங்களுக்கு சொப்பனம் போன்ற ஒரு மாயை தோன்றும். அப்போது நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளையோ அல்லது நீங்கள் எதை நினைத்து இந்த மந்திரத்தை கூறுகின்றீர்களோ அதனையெல்லாம் அவர்களிடம் வேண்டினால் நிச்சயமாக அதற்கான பதிலும் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் எந்த மந்திரத்தை கூற வேண்டும் என்பது போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அவர்களே தீர்த்து வைத்து, நீ இதனை கூறினால் போதுமானது, நான் உன்னிடம் இருக்கிறேன் என்று அருமையாக பல விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பார்கள். இது சிவனுடைய மந்திரம் என்பதனால் இதனை அனுஷ்டானங்களை கடைபிடித்து ஜபம் செய்ய வேண்டும். இல்லையெனில் மிகவும் ஆபத்தான நிலைக்கு உங்களை தள்ளிவிடும்.
ஒருவருடைய வாழ்க்கையில் தன்னுடைய குருவானவர்தான் மிகவும் சிறப்பான ப பல விஷயங்களை அவர்களுக்கு நிகழ்த்தி கொடுப்பார்கள். அந்த சந்தோஷமான நிகழ்ச்சிகளுக்கு வழி காண்பிப்பவரே குரு ஆகும். நாம் எந்த துன்பத்தில் இருந்தாலும் தன்னை விட்டு கொடுக்காமல் தன்னுடைய சீடனுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்து காத்து ரட்சிக்க கூடுவரே என்று கூறுகிறார்கள்.
குரு.
இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்ற பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.